நோயை பார்த்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்துல நீ போன்னு சொல்லுங்க, அது போகும். நீங்க ஏதாவது நோயாளியை பார்த்தா சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால நீ சுகமாக்கப்பட்டிருப்பாய், நீ சுகமா இருப்பாய்ன்னு சொல்லுங்க, அவன் சுகமா இருப்பான். உங்க உங்களுக்கு உங்க லைஃப்ல என்னென்னலாம் வியாதி இருக்கோ அதை பார்த்து இயேசுவின் நாமத்தினால போ, இயேசுவின் நாமத்தினால என்னை விட்டு விலகி போன்னு சொல்லுங்க, அது போகும். ஒரு ஒருவேளை கை கால்கள்லாம் சூம்பினர்கள் யாராவது பாத்தீங்கன்னா இயேசுவின் நாமத்தினால கை கால்கள் பலன் கொள்ளட்டும்னு சொல்லுங்க. நீங்க அந்த நாமம் அந்த அந்த வேர்டை மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், அந்த நேமை மட்டும் யூஸ் பண்ணா போதும், he will work. நீங்க போயிட்டு Prayer விழுது, நீங்க Bible ஐ ஃபுல்லா பாத்தீங்கன்னா Jesus ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எங்க போய் ஹீல் பண்ணும்போதும் Jesus உட்காந்து பிதாவே இவர்களை சுகப்படுத்தும், பிதாவே இவர்களுக்கு இறங்கும், பிதாவே இவர்களோட கால்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லை. எந்திரிச்சு நட, எந்திரிச்சு நட, இயேசு நாமத்தினால. சீஷர்களும் அதை செஞ்சாங்க, இயேசு நாமத்தினால எந்திரிச்சு நடன்னு செஞ்சாங்க. அதுதான் Jesus சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான்.